kanguva என்னதான் நெகட்டிவ் ரிசல்ட் வந்தாலும் நிறைய பேர் வன்மத்தை கக்குனாலும் அந்த படத்தோட வெற்றியை தடுக்கவே முடியல. தொடர்ந்து ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த அரை மணி நேரம் போர் அடிக்குது, 20 நிமிஷம் போர் அடிக்குதுன்னு சொன்னவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா அவர் 12 நிமிஷத்தை வந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க. இது உண்மையுமே வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஸோ இப்போ நம்ம சூரி கூட பார்த்தீங்கன்னா kanguva படம் உண்மையுமே நல்லா இருக்குது, நான் குடும்பத்தோடு பார்த்தேன், நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், வேற எந்த வதந்தியும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதே தான் மற்ற ரசிகர்களும் சொல்கிறாங்க. படம் பார்க்க ஆரம்பித்து பயங்கரமாக படம் பிக்கப் ஆகி போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரபலமான இயக்குனர்னு பேர் வாங்கிய நம்ம சுசீந்திரன், நான் மகான் அல்ல, பாண்டி நாடு, வெண்ணிலா கபடி குழு அப்படின்னு தொடர் வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் சுசீந்திரன் அவரும் பார்த்தீங்கன்னா kanguva படத்தை பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவர் வந்து ரசிகர்களுக்கு வந்து இந்த படத்தை பற்றின ஒரு மிக அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகுபலி ஈக்குவல் kanguva அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெலுங்கு சினிமாவிற்கு பாகுபலி மாதிரி தான் இந்த தமிழ் சினிமாவிற்கு kanguva. suriya சாரோட நடிப்பு, உழைப்பு இந்த ரெண்டுமே என்னை வந்து ரொம்ப ரொம்ப பிரமிக்க வைக்குது. அதாவது suriya சாரோட நடிப்பாகட்டும், சிறுத்தை சிவாவோட இயக்கமாகட்டும், மற்ற டெக்னீஷியனோட அசுரத்தனமான உழைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அவ்வளவு என்ஜாய் பண்ண வைக்குது. ஒரு சீன் கூட போர் அடிக்கவே இல்லை. கரெக்டாக ட்ரிம் பண்ணங்காட்டி பார்த்துப்பார் போல. இன்னும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இதில் விறுவிறுப்பாக போகுது. உண்மையாலுமே தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவின் பெருமை தான் இந்த kanguva. உலகத்தரம் வாய்ந்த ஒரு படத்தை காலம் தாழ்த்தி கொண்டாடிடாதீங்க, தயவு செஞ்சு இப்பவே போய் பாருங்க, kanguva உங்களை நிச்சயம் மகிழ்விப்பான் அப்படின்னு ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுசீந்திரன் வந்து வேண்டுகோள் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட பாகுபலின்னு கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அந்த அளவுக்கு படம் இருக்குது அப்படின்னு சுசீந்திரன் சொல்கிறாரு. ஏன்னா படத்தை பார்த்துட்டு தான் எவ்வளோ நேரம் பேசுறாரு. கண்டிப்பாக இப்போது சமீபமாக இந்த 1-2 நாளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. நிறையா பாசிட்டிவான ரிசல்ட்லாம் வருது. ஸோ அந்த முதல் நாள் முதல் அடுத்த நாள் இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிசல்ட் வந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் மறைஞ்சு ஒன்லி பாசிட்டிவ் ரிசல்ட் மட்டும்தான் kanguva வந்துட்டு இருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் kanguva இன்னும் என்ன மாதிரியான வசூல் சாதனைகளை படைக்கப் போகுது அப்படின்னு.